அடுத்ததாக we round up.
கெரவலப்பிட்டியவில் உள்ள சொபாதனவி ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் திறந்த சுழற்சி கட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திறந்து வைத்துள்ளார். இந்த மின் நிலையமானது முதன்மை எரிபொருளாக இயற்கை திரவ எரிவாயுவை கொண்டு இயங்கும் இலங்கையின் முதலாவது அனல் மின் நிலையமாகும்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இந்த மின் நிலையம் முன்னூற்றி ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய திறனை கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட கிருமி நாசினிகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட விவசாய ரசாயனம், கலை நாசினிகள், பூச்சி நாசினிகள் விற்பனை அதிகரித்துள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் விவசாய ரசாயன கட்டுப்பாட்டு பிரிவினர் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனை நடவடிக்கையின் போது ஆவரங்கால் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டு அங்கிருந்து சுமார் நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோத கலை நாசினிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த வர்த்தக நிலையத்துக்கு சொந்தமான களஞ்சிய சாலையிலிருந்து பெருந்தொகையான கிருமி நாசினிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதனை அடுத்து குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர் மீது விவசாய திணைக்களத்தினால் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யானைகள் கூட்டம் ஒன்று இருவேறு பிரிவாக பிரிந்து புதிதாக முளைக்கின்ற புல் இனங்களை உண்ணவரும் சம்பவம் அம்பாறையில் பதிவாகியுள்ளது. அம்பாறையின் சம்பாந்துறை ஊடாக காரைத்தீவு, மாவடிப்பள்ளி மற்றும் நிந்தவூர் பகுதிகளை ஊடறுத்து குறித்த யானை கூட்டங்கள் வருகை தந்துள்ளன. இதன்போது குறித்த யானைகள் அங்குள்ள புல்லினங்களை உண்ணுவதுடன் கூட்டத்தில் உள்ள யானை குட்டிகள் விளையாடுவதையும் காண முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த காட்சிகளை பார்ப்பதற்காக மாவடிப்பள்ளி பாலம், காரைத்தீவு, நிந்தவூர் மற்றும் சம்மாந்துறை பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் ஒன்று கூடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி எனும் தொனிப்பொருளில் நிலத்தடி நீர் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கண்காட்சி நல்லூர் ஆலயம் ஒன்றில் உள்ள யாழ் மாநகர சபை தீயணைப்பு படை வளாகத்தில் ஆரம்பமாகியுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தின் வடமாகாண நீர் பாதுகாப்பு செயற்திட்டமும் இளைய நீர்த்துறையாளர் வட்டம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வள சபை உள்ளிட்ட பல்வேறு நீர் சார்ந்த அரச திணைக்களங்களும் அமைப்புகளும் இணைந்து இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளனர். எதிர்வரும் நான்காம் திகதி வரை இடம்பெறவுள்ள குறித்த கண்காட்சியில் நீர் சார்ந்த ஆய்வு விவரங்கள், விஞ்ஞான விளக்கங்கள், கலந்துரையாடல்கள், விளையாட்டுக்கள், இளையோர் சிறார்களுக்கான பரிசுப் போட்டிகள் என பல வகையான நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.